அஸ்ஸலாமு அலைக்கும். என்னடா இன்றைக்கி இன்ட்ரடக்ஷனுக்குள்ள வாய்ஸ் இல்லாமல் வேறு வாய்ஸ் வருதேன்னு யோசிக்காதீங்க. அந்த வாய்ஸ் இப்போ படிச்சுக்கிட்டு இருக்குது, அதனால் நானே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி லஞ்சு வெறும் ரசமும் வஞ்சர மீன் ஃப்ரையும் தான். இப்போ சமையல் ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ வஞ்சர மீனை வாஷ் பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 7-8 பல் பூண்டு, ஒரு 2 ஸ்பூன் மிளகாத்தூள், தேவையான நிறையா சேர்த்துக்கலாம், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு அரை டீஸ்பூன் சீரகத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அப்புறம் கார்ன்ஃப்ளவர் 1 ஸ்பூன், அரிசி மாவு 1 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு சேர்த்து தண்ணி ஊற்றி பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அந்த எடுத்து வச்சுருக்க பேஸ்ட்டை ஒவ்வொரு மீன்லேயும் தடவி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேன். அப்புறம் இந்த மீன் பொரிக்கிற பேனில் எண்ணெயை ஊற்றி ஹீட் பண்ணிவிட்டு அதில் நான் அரை மணி நேரம் ஊற வச்சுருக்க அந்த மீனை ஒவ்வொரு பீஸாக போட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி வேக விட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஃப்ரை பண்ண மீனை ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ ரசத்துக்கு ஒரு 3 தக்காளி எடுத்து நாலாக கட் பண்ணி அதை கேரட் துருவுற துருவியில் அதை சீச்சிட்டு அதை நல்லா கையிலேயே கரைச்சி அந்த தோலெல்லாம் தனியாக எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் மிளகு, சீரகம் ஒவ்வொரு டீஸ்பூன், ஒரு வரமிளகாய் சேர்த்து ஒன்று ரெண்டாக பவுட்ரு பண்ணி அந்த தக்காளி கரைச்சி வச்சதுலேயே சேர்த்துட்டு, அப்புறம் ஒரு பூண்டு தேவையான ஒரு 10-12 பல் சேர்த்துக்கலாம், ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி தலையோட தண்டு, இதையும் ஒன்று ரெண்டாக அரைச்சி அதோடய சேர்த்து, அப்புறம் நான் எடுத்து வச்ச அந்த தக்காளி தோலெல்லாம் கல் உப்பு சேர்த்து நல்லா கையிலே கரைச்சி விட்டு அந்த தண்ணியை வடித்து சேர்த்துக்கணும். அப்புறம் தேவையான அளவு புளி, 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான பெருங்காயத்தூள், உப்பு சேர்த்து இப்போ அந்த ரசத்தை கையிலேயே நல்லா கரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கணும். ஒரு பேன் அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிவிட்டு 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்து அதில் கடுகும் சீரகமும் சேர்த்து பொரிஞ்சதும் ஒரு வரமிளகா, 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், கருவேப்பிலை சேர்த்துட்டு பொரிஞ்சதும் அதில் கரைச்சி வச்சுருக்க ரசத்தை அதில் சேர்த்து கொதிக்க விட்டுருவேன். அது ஒரு கொதி வந்ததும் அதில் உப்பு தேவைப்பட்டால் சேர்த்துட்டு அதில் கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி தழை, ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிட வேண்டியது தான்.
டேஸ்டிங்க்கு நான் வந்துட்டேன். டேஸ்ட் எப்பவும் போல தான், ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye bye.